Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ தமிழ்நாட்டில் வந்து பட்ஜெட் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது சட்டமன்ற கூட்டத்தொடர், அது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த சட்டமன்ற பட்ஜெட்டில் பார்த்திங்கன்னா 100க்கும் மேற்பட்ட புதிய ஸ்கீம்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சில முக்கியமானதெல்லாம் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தோட பட்ஜெட்டுன்றது வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் வரும். எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே. ஒரு சிலது வந்து நம்மளுக்கு ஏன் இது தேவையில்ல, தேவையில்லாமல் எதுக்கு பார்த்துங்கிறோன்ட்டு நினைக்காதீங்க. இது எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லானது தான், மக்களுக்கு கொண்டு வர போகிறது தான். எது எது உங்கள் ஊரில் செயல்படுத்த போகிறாங்க அப்படின்றதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க அண்டு தெரிஞ்சுக்கோங்க. அண்டு ஒரு சிலது ஜென்ரலாக எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவர்மெண்ட் சைட்லேருந்து இன்றைக்கி தான் ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்னா, உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு சில பேருக்கு நிலம் வந்து இருக்கும். அது வந்து நிலம் இருக்கும், ஆனால் வந்து வீடு கட்ட முடியாமல் வந்து இருப்பாங்க இல்லையா? அதனால் வந்து 1,00,000 வீடு தனி வீடுகள் கட்டுறதுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஸ்கீம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து வீடு கட்டுறதுக்காக மானியம் வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களே வந்து வீடு கட்டிக்கலாம், அதுக்கு வந்து மானியம் வந்து கொடுக்க போகிறதா ஒரு ஸ்கீம் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டீட்டெயில்டாக வந்து ஜிஓ எல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. வந்த உடனே நம்ம சேனலில் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் இன்னுமே வந்து பயிற்சிகள்லாம் வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஐடி எல்லாம் இருக்குது இல்லையா, அதில் வந்து புதிய பயிற்சிகள்லாம் வந்து ட்ரைனிங் வந்து கொடுப்போம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க மாணவர்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே ஐடிஐயில் ஸ்மார்ட் டிவி வசதியெல்லாம் வந்து செஞ்சு கொடுப்போம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த புதுசாக வந்து இந்த தொழில் வாய்ப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் ரிலேட்டடாக இருக்குது இல்லையா, அது எல்லாமே வந்து டிவியில் வந்து நாங்கள் ஒளிபரப்பப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி கல்வி சேனல்னு ஒன்று இருக்குது Tamilnadu government, அந்த மாதிரி வந்து டிவியில் வந்து வேலை வாய்ப்பெல்லாம் போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுகாதார இயக்கம் மற்றும் தொழிலக பாதுகாப்பு அவங்களுக்கு அலுவலர் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா மடிக்கணிகள் வந்து வழங்கப்படும், அதாவது லேப்டாப் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இளஞ்சிவப்பு ஆட்டோக்கள், அதாவது பிங்க் கலர் ஆட்டோக்கள் வந்து 200 பெண்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்களாம். அது வந்து பார்த்திங்கன்னா லேடிஸுக்கு மட்டுமே வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து இருக்கும். ஜிபிஎஸ் வச்சு பிங்க் கலர் ஆட்டோ வாங்கிறதுக்கு வந்து 1,00,000 வந்து மானியம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குடும்ப ஆண்டு வருமானம் உச்ச வரம்பு வந்து உயர்வு. இது முக்கியமாக என்னென்னா, இப்போ வந்து பொதுவாக ஏதாச்சும் ஒரு நம்ம ஸ்கீமில் நம்ம ஏதாச்சும் ஜாயின் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 72,000 கேட்பாங்க இல்லையா, மினிமம் வந்து உங்களுக்கு இவ்வளோ ஆண்டு வருமானம் வந்து இருக்கணும் இன்கம் சர்டிஃபிகேட்டில் அப்படின்ட்டு. யாருக்காச்சும் இன்கம் சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்ளை பண்ணி கொடுக்குறேன். வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். இப்போ வந்து அதை 1.20 லட்சமாக வந்து உயர்ந்திருக்கிறாங்க. இது மூலமாக நிறைய பேர் வந்து பயனடைவாங்க.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சொந்த ஊர்லேருந்து போயிட்டு வெளியே வந்து ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா? அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த மாதிரி இடத்துலலாம் ஆல்ரெடி வந்து திருவள்ளூர், திருப்பூர், தூத்துக்குடி, கோயம்புத்தூர், புதுக்கோட்டை, மதுரையிலலாம் வந்து மகளிர் விடுதிகள், அதாவது கேர்ள்ஸ் ஹாஸ்டல் வந்து இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அதை எல்லாமே வந்து மறுசீரமைக்கப்படும், அப்டேட் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பெண்களுக்கு 1 கோடி வந்து மானியம் வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்திங்கன்னா சுய தொழில் செய்கிறதுக்கு 50,000த்துலேருந்து 1 கோடி வரலும் மானியம் வந்து கொடுப்பாங்க. அது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் பேரிளம் பெண்கள், அவங்க அப்புறம் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஒரு 200 பேருக்கு வந்து சுய தொழில் தொடங்குறதுக்கு வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 50,000த்துலேருந்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து சிறப்பு பள்ளிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்திங்கன்னா உணவூட்டு உதவித்தொகைன்ட்டு புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மறுவாழ்வு மையங்களில் தங்கியுள்ள அதே மாணவர்கள், அந்த மாதிரி மாணவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தனியாக வந்து உணவூட்டு மானிய உதவித்தொகைன்ட்டு ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள்லாம் இப்போ பெட்ரோல் ஸ்கூட்டரோ இல்லை அந்த காதொலி கருவிகள், அப்புறம் வந்து அந்த பிரெயில் கடிகாரங்கள்லாம் வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து பழசடைஞ்சு இல்லை ஒர்க் ஆகாமல் இருந்தால் அதை வந்து அப்டேட் பண்ணி தருவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு 200 பேருக்கு வந்து போட்டித் தேர்வுகளுக்கு படிக்க வந்து விடுதி வசதியும் சிறப்பு வகுப்புகளும் நடத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஆல்ரெடியே பார்த்திங்கன்னா சென்னையிலேயே வந்து இருக்குது. அதாவது தங்கி படிக்கிறது போட்டித் தேர்வெல்லாம் பங்கேற்று ரீசெண்டாக கூட நோட்டிஃபிகேஷன் அதுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வேணா சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அதாவது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக இலவசமாக பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு தங்கி படிக்கிற மாதிரி ஏற்பாடு வந்து பண்ணியிருந்தாங்க ஒரு 1000 மாணவர்களுக்கு. அதை பற்றி அப்டேட்டும் நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தோம்.
பள்ளிப்பட்டு மற்றும் திருவான்மியூரில் குடிநீர்லாம் வழங்குறாங்க இல்லையா கவர்மெண்ட் சைட்லேருந்து, அதை வந்து கொஞ்சம் நிதி உதவி எக்ஸ்ட்ரா போட்டு 24x7 குடிநீர் வந்து வழங்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். சென்னையிலலாம் கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி வணிக நிறுவனங்கள், அதாவது வந்து மாலாக இருக்கட்டும் இல்லை ஐடி கம்பெனிஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லாம் சென்னையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அளவு மானிகள் அப்படின்ட்டு ஒன்று செயல்படுத்த போகிறாங்க. அதே மாதிரி குடிநீர் அளவு மானி கொள்கை 2022 படி தனியார் பங்களிப்புடன் பொறுத்த நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து குப்பெல்லாம் கொட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா தள்ளு வண்டி வந்து யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதற்கு வந்து மாற்றி இந்த மின் மோட்டாருடன் கூடிய மின்கல வாகனங்கள் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி பட்ஜெட் என்ன எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை தான். அதனால் வந்து அது ரிலேட்டட் தான் வந்து பெரும்பாலும் வந்து இருக்கும். அதே மாதிரி
பேரூராட்சி பகுதிகளெலாம் ஏரி மற்றும் நீர்நிலைகள், குளங்கள் அதெல்லாம் வந்து தூர்வாரப்படும். அப்புறம் வந்து அதில் வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்வதற்கு வந்து ஈஸியாக வந்து வழிவகை செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பேரூராட்சி ஆஃபீஸு, ஓகேங்களா, அது ஒரு 50 பேரூராட்சிக்கே புதுசாக வந்து ஆஃபீஸ் வந்து கட்ட போகிறாங்களாம். அப்புறம் ரோடும் வந்து புதுசாக வந்து போட போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க பேரூராட்சியிலலாம், ஓகேவா. அதுக்கடுத்து வந்து தார் சாலை, கான்கிரீட் மற்றும் பேவர் பிளாக் சாலைகளாக வந்து போட போகிறாங்க. அப்புறம் குடிநீர் மேம்பாட்டு பணிகள்லாம் வரப்போகுது. எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா சேந்தமங்கலம், கீழ்பண்ணாத்தூர், விபுதூர், கருங்கல், தக்கோலம், வேலூர், ஏரல், காரியமங்கலம், நாசரத்து, சாயர்புரம், பொத்தனூர், கீழப்பாவூர், குச்சனூர், இளஞ்சி மற்றும் பண்ணைக்காடு பேரூராட்சியிலலாம் வந்து குடிநீர் வந்து மேம்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த இது உங்கள் ஊர்லலாம் வருது அப்படின்றத வந்து நீங்கள் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மழைநீர் தேக்க தொட்டிகளும் வந்து வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று புதிய மாமன்ற கூடம் வந்து கட்ட போகிறாங்க. கலைஞர் நூற்றாண்டு விழாவின் தொடர்ச்சியாக வந்து சென்னை ரிப்பன் கட்டட வளாகத்தில் தான் வந்து புதிய மாமன்ற கட்டடம் வந்து கட்ட போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் மாநகராட்சி பள்ளியிலலாம் பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் வகுப்புகள் வந்து வரப்போகுது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் புதிய சாக்கடை திட்டப்பணிகள், அப்புறம் சேதமடைந்த சாலைகள்லாம் திரும்ப வந்து ரெடி பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதிய வணிக வளாகங்கள், இது வந்து ரொம்ப நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து சேல் பண்ணலாம். அது எது எதுலலாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர், தாம்பரம், திண்டுக்கல், கரூர், ஒசூர் அதிலெல்லாம் மாநகராட்சி வந்து இருக்குது. அந்த மாநகராட்சியிலையும் அப்புறம் வந்து ராஜபாளையம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சிதம்பரம், விருத்தாச்சலம் இந்த மாதிரி வந்து ஒரு 35 நகராட்சியில் வந்து வணிக வளாகங்கள் வந்து வரப்போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாநகராட்சி, நகராட்சி பேருந்துகள் வந்து மேம்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாநகராட்சி எது எதுலாம் பார்த்திங்கன்னா ஒசூர், திருப்பூர், கும்பகோணம், காஞ்சிபுரம் மற்றும் கரூர் அது எல்லாமே வந்து பேருந்து நிலைகள் வந்து அப்டேட் வந்து பண்ண போகிறாங்களாம். அதே மாதிரி நகராட்சிகள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் லிஸ்ட்டு. இதில் வந்து உங்கள் ஊர் இருக்குதா அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா புதிய அரசு குடியிருப்புகளுக்கு 10 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருவாரூர், மதுரை, ராமநாதபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை இதிலெல்லாம் வந்து புதிய குடியிருப்பு கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க, அது நிறைய பேர் மக்களுக்கு வந்து பயனடையும் இல்லையா, அதுதான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருநங்கை ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ வாங்க 1 லட்சம் வந்து மானியம் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்றுமே வந்து கிடைக்கும். 1000 பெண்களுக்கும் வந்து கொடுக்க போகிறாங்க. அது யார் யாருன்னா அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் மற்றும் தானியங்கி மோட்டார் வாகனங்கள் பழுது பார்க்கும் தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பண்ணவங்களுக்கு 1000 பெண்களுக்கும் அப்புறம் திருநங்கைகளுக்கும் ஆட்டோ வாங்குறதுக்கு 1 லட்சம் மானியம் வந்து சொல்லியிருக்காங்க. இது இப்போ தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம். டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து இந்த மாதிரியான அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க WhatsApp group link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.